ஒரு கிராமத்து தச்சு பட்டறை. சுறுசுறுப்பாய் வேலையில் ஈடுபட்டிருந்தார் தச்சர். அவர் முன் தோன்றியது மரண தேவதை. கடவுள் உன்னை அழைத்து வர சொல்லிவிட்டார். சொர்க்க வாழ்வு உனக்காக காத்து கிடக்கிறது, உடனே கிளம்பு. மறுப்பு காட்டினார் தச்சர். 7 ஆண்டுகள் காத்திருந்து இப்போதுதான் நல்ல மழை பெய்திருக்கிறது. உழவர்கள் உழ ஆரம்பித்து விட்டார்கள். இதோ கலப்பைகள் செய்து கொண்டிருக்கிறேன். பல பேருக்கு இன்னும் செய்து தர வேண்டி இருக்கிறது. வாக்கு தந்திருக்கிறேன். வேலையை முடித்துவிட்டு வருகிறேன். கொஞ்சம் அவகாசம் தேவை. தலையாட்டி விட்டு மறைந்து போனது மரண தேவதை. 3 மாதங்கள் ஓடிப்போயின. மீண்டும் தோன்றியது தேவதை. அவகாசம் முடிந்து விட்டது, கிளம்பு சொர்க்கத்திற்கு. மறுபடியும் மறுத்தார் தச்சர். சொர்க்கம்தானே, வருகிறேன், மன்னிக்க வேண்டும், அதற்குள் கலப்பைகள் செய்து முடித்து விட்டேன். ஆனால் நிறைய பேருக்கு நான் மண்வெட்டிகளை செய்ய வேண்டியிருக்கிறதே, செய்து கொண்டிருக்கிறேன், இன்னும் கொஞ்சம் அவகாசம் தேவை. தலையாட்டி விட்டு மறைந்தது மரண தேவதை. அடுத்த 3 மாதங்களும் மறைந்தோடி விட்டன. வந்து நின்றது தேவதை. மீண்டும் மறுத்தார் தச்சர். மண்வெட்டிகள் செய்து முடித்து விட்டேன், தந்து விட்டேன். அறுவடை வேலைகளுக்கு மாட்டு வண்டிகள் தேவைப்படுகிறன. இப்போது எப்படி வருவது? செய்து கொடுத்து விட்டு வருகிறேன், மேலும் கொஞ்சம் அவகாசம் தேவை. தலையாட்டி விட்டு மறைந்தது மரண தேவதை. அடுத்த 3 மாதங்களும் மறைந்தோடி விட்டன. வந்து நின்றது தேவதை. இம்முறை மறுக்கவில்லை தச்சர். கலப்பை, மண்வெட்டி, மாட்டு வண்டி என உழவர்களின் தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்து விட்டேன். என் கடமை முடிந்து விட்டது. இதோ கிளம்பு, போகலாம். இப்போது தேவதை மறுத்து நின்றது. தச்சரே, நீர் விண்ணகம் வர வேண்டாம், இம்மண்ணகமே உனக்கு விண்ணகம்தான். உழவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்து இந்த மண்ணகத்தையே நீர் விண்ணகமாக்கி விட்டீரே. ஆசீர் அளித்து மறைந்து போனது அந்த தேவதை. இந்த மண்ணகத்திலேயே விண்ணகத்தை வாழ்ந்து காட்டும் நடமாடும் புனிதராக வாழ்வை நீ தொடர்வாயாக. அன்றாடங்காட்சிகள் எல்லாருமே அன்றாட கடமைகளை செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். மண்ணகத்து ஆண்டவர்களாக, விண்ணகத்தின் முன் சுவையாக. படித்தால் கை நிறைய சம்பாதிக்கலாம் என்று சொல்லித்தரும் சமூகம் விதைத்தால் தான் சோறு வரும் என்று சொல்லித்தர மறந்து விட்டதே. பணம் சம்பாதிக்க 1000 வழிகள் இருக்கு. ஆனா உணவு சம்பாதிக்க விவசாய வழி மட்டும்தானே இருக்கு. கஞ்சியை டவுன்லோடு செய்து சாப்பிட முடியுமா சொல்லுங்க? விதைத்தவன் உறங்கினாலும் விதைகள் உறங்குவதில்லை. ஆஹா, எவ்வளவு வளமான வரிகள். போலி மருத்துவர், போலி பொறியாளர் என்று கேள்விப்பட்டிருக்கின்றோம். ஆனால் எங்கேயாவது போலி விவசாயி என்று கேள்விப்பட்டிருக்கின்றோமா? ஏனென்றால் விவசாயிகளுக்கு போலியாக இருக்கவும் தெரியாது, போலியாக நடிக்கவும் தெரியாது.